ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த வீடியோல நம்ம ஒரு முக்கியமான இபாதத்தை பத்தி பார்க்க போறோம். நிறைய பேருக்கு இந்த விஷயங்கள் தெரியாம இருக்குது. ஆனா ரொம்பவே எளிமையான இலகுவான அமலாக இருக்கு. இந்த வாய்ப்பை நம்ம தினம்தோறும் தவற விட்டுட்டு இருக்கோம். இல்லா மாஷா அல்லாஹு, அல்லாஹு நாடியவரை தவிர இனிமேல் வரக்கூடிய காலகட்டத்திலேயாவது நாம செய்யணுங்கிறதுக்காகத்தான் இந்த இபாதத்தை பத்தி சொல்றோம். இது முக்கியமாக பாத்தீங்கன்னா லுஹருடைய நேரத்துல நீங்க செய்யணும். இதே வந்து நீங்க லுஹருடைய நேரத்துல தொடர்ந்து செய்து வந்தீங்கன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, அவர்கள் வந்து நரகத்துக்குள்ள நுழைய மாட்டாங்க, அவங்க சொர்க்கவாசின்னு சொல்லியிருக்காங்க. யோசிச்சுக்கோங்க, நம்மளுடைய இந்த வாழ்க்கையே எதற்காக இருக்குது? மறுமையில வந்து சொர்க்கத்தை அடையிறதுக்காக இருக்கு. ஒரு முஃமின் மறுமைக்காகத்தான் வந்து இம்மையிலும் செயல்பட வேண்டியது இருக்கு. அப்படி இருக்கும்போது சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமல் லொஹருடைய நேரத்துல இருக்குன்னா தினந்தோறும் லொஹர் நேரத்துல அதை விடாம செய்வது நமக்கு வந்து பொறுப்பாக இருக்கு. அது என்ன அமல்னு பாத்தீங்கன்னா, இந்த அறிவிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம்மு அபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து இந்த அறிவிப்பை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம்மு அபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, எந்த ஒரு அடியான் தொடர்ந்து வந்து லுஹருடைய நேரத்தில், அதாவது மதியான தொழுகை இருக்குல்ல, அந்த லுஹருடைய நேரத்தில் ஃபருளுக்கு முன்னாடி 4 ரக்காயத்தும் ஃபருளுக்கு பின்னாடி 4 ரக்காயத்தும் தொடர்ந்து தொழுது வருவாரோ அவர் எப்போதும் நரகத்துக்குள் நுழைய மாட்டார், அவர் ஒரு சொர்க்கவாசின்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்கு. சுபஹானல்லாஹ், நமக்கு தினமும் 5 நேர தொழுகையில எத்தனையோ சுன்னத்து எத்தனையோ நஃபில் இருக்கு. ஆனா நபி அவர்கள் குறிப்பிட்டு லுஹருடைய நேரத்துடைய 4 ரக்காயத்து முன்னாடியும் பின்னாடி இருக்கக்கூடிய 4 ரக்காயத்துக்கும் இந்த சிறப்பை சொல்லியிருக்காங்க. ஏன் இதை வந்து அப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, சஹாபாக்கள்கிட்ட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, இந்த நேரம் எப்படிப்பட்ட நேரம்னு பார்த்தா சொர்க்கத்தின் வாயில்கள் திறந்து வைத்திருக்கக்கூடிய நேரமாக இருக்கு. அதனால வானத்தின் வாயில்கள் திறந்திருக்கும், சொர்க்கத்தின் வாயில்கள் திறந்திருக்கும். அதனால நம்மளுடைய அமல்கள் வந்து பாத்தீங்கன்னா மிக வேகமாக அல்லாஹ்விடத்துல போகும், தடையின்றி போகும். அதனால இந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும், மறுமைக்கானதை கேட்டுக்கணும். அப்படி வந்து இந்த நேரத்துல வந்து அமல் செய்யறவங்களுக்கு மறுமையில வந்து சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்குறான்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நேர தொழுகையில பார்த்தா இந்த 4 ரக்காயத்து முன்னாடியும் 4 ரக்காயத்து பின்னாடியும் நீண்ட நேரம் சஜிதா செய்வாங்களாமா, நீண்ட நேரம் ருக்கு செய்வாங்களாமா. அப்போதும் வந்து சஹாபாக்கள்லாம் ஒரு கூட்டம் கேட்டிருக்காங்க, யா ரசூலுல்லாஹ் ஏன் இந்த நேரத்துல மட்டும் அதிகமா நீங்க செய்றீங்க சஜிதாவையும் ருக்குவையும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதுதான் சொன்னாங்களாமா, வானத்தின் வாயில்கள் திறந்திருக்கக்கூடிய நேரம், இந்த நேரம் நம்ம வந்து இபாதத்துல அல்லாஹ்விடத்துல ரொம்ப நம்ம நெருக்கமா இருப்போம். அப்ப நான் வந்து அதிகமாக சஜிதாவிலையும் ருக்குவின் மூலமாகவும் நான் அல்லாஹ்விடத்துல நெருக்கமாக இருக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒவ்வொருவரும் இந்த 4 ரக்காயத்து முன்னாடியும் ஃபர்லுக்கு பின்னாடியும் தொடர்ந்து தொழுதுவாங்க. அதுலேயும் வந்து நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், 4 ரக்காயத்து பின்னாடி அப்படிங்கிறது வந்து பார்த்தா நம்ம பொதுவாக வந்து சுன்னத்து 2 ரக்காயத்து நஃபில் 2 ரக்காயத்தா நம்ம தொழுவோம் லுஹர் நேரத்துல. இதே 4 ரக்காயத்து முன்னாடி அப்படிங்கிறது பார்த்தா நம்ம வந்து 4மே சுன்னத்தா தான் தொழுவோம். ஆனா அந்த சுன்னத்தை 2 ரெண்டா தொழுகணும்னு சொல்றாங்க, சிலர் வந்து ஒட்டுக்கா 4ஆ தொழுகணும்னு சொல்றாங்க. ஆனா அதை பொறுத்தளவுக்கு பார்க்கும்போது சரியானது அப்படிங்கிறதும் அதிகமானவங்க சொல்லக்கூடிய கருத்து அப்படிங்கிறது பார்த்தா நம்ம ரெண்டு ரெண்டாகத்தான் நஃபிலையும் சுன்னத்தையும் தொழுகிறது சிறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிதான் சொல்லிருக்காங்க அப்படிங்கிறாங்க. அனஃபி மதுஹப் படி பார்த்தா இல்ல, நாளாகவும் நபி அவர்கள் தொழுதிருக்காங்கன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லக்கூடிய அனஃபி மதுஹப் கூட என்ன சொல்றாங்கன்னு பார்த்தா, ஆனா ரெண்டு ரெண்டா தொழுகிறத பத்தி தடுக்கல. அதாவது நாளா தொழுதுருக்காங்க, தொழுதுக்கலாம்னு அனுமதி கொடுத்தா கூட ரெண்டு ரெண்டா தொழுகிறது சிறந்ததுதாங்கிற மாதிரியும் அதை வந்து தடுக்காமலும் இருந்திருக்காங்க. அப்ப பொதுவாக பார்க்கும்போது இரண்டு இரண்டாக தொழுவது நமக்கு ரொம்பவே வந்து சந்தேகமற்ற ஒரு விஷயமாக இருக்கு இந்த சுன்னத் தொழுகை, நஃபில் தொழுகையெல்லாம். இப்ப இன்று முதல் நீங்க வந்து லுஹருடைய நேரத்துல வந்து ஆண்கள் ஜமாத்தோட வந்து ஃபர்ல் தொழுவுங்க. தொழுகிறதுக்கு முன்னாடியே நீங்க வந்து சுன்னத்தையும் அதுக்கு முன்னாடி வந்து 4 ரக்காயத்தையும் அதுக்கு பின்னாடி 4 ரக்காயத்தையும் நீங்க தனியாக தொழுது கொள்ளுங்க. பெண்கள் நம்ம வீட்டுல தொழுகுவோம். இதை நம்ம வந்து கடைபிடித்து வரணும். அல்லாஹ்வே பொதுவானவன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.